அனைவருக்கும் வணக்கம் என் பேரு ஸ்வர்ணம் நான் தர்மபுரி இருந்து வந்திருக்கேன் மைவி த்ரீல ஒன் லேக் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அதாவது மைவி த்ரீல போட்டா நம்ம ஆட்ஸ் பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம்னு தான் என்ன பிரைன் வாஷ் பண்ணாங்க சொல்லிட்டு அதுல போட்டேன் ஆனா எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ் எந்த ஒரு அமௌண்ட்டும் எனக்கு வரவே இல்லை நான் தனியா இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேங்க இந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபா கூட நான் வந்துட்டு ஈஸியாலாம் என்னால வந்து புரட்ட முடியல என்னுடைய நகைகளை தான் நான் இதுல வந்து காசு போட்டிருக்கேன் இன்னைக்கு என்னால சம்பாதிக்க முடியாம நான் நடுத்தர்ல வந்திருக்கேன் கமிஷனர் நான் வணக்கம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து மைவி மைவீகிரியில ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்கிறேன் விளம்பரம் வார்த்தை பணம் வரும்னு சொன்னாங்க இது வரைக்கும் பணமே எதுவும் வரல பணம் வந்து வட்டிக்கு வாங்கி போட்டதுனால வந்து வட்டியை கட்ட முடியாம ரொம்ப சிரமமா இருக்கு கடந்த மூணு மாசத்துக்கு முன்னால ஆக்சிடென்ட் ஆகி கால் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் இந்த சூழ்நிலை ஒரு வருமானம் எந்த இன்கம் இல்லாதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு கோவை மாநகர ஆணையர் அலுவலர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம் வாங்கியிருக்கிறாங்க இதன் மூலயமா வந்து எனக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து தருவாங்கன்னு நம்புகிறேன்